அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு குக்கிங் வீடியோ தான். ஒரு சின்ன வீடியோவாக நான் எடுத்தேன் உங்களுக்காக. நம்ம என்ன ரெசிபி செய்ய போகிறோன்னா சிக்கன் மந்தி தான் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருந்தது. நான் ஒரு நாலஞ்சு வீடியோஸை பார்த்து ரெஃபர் பண்ணி அதுலேருந்து ஒரு பெஸ்ட்டான ரெசிபியை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வாங்க இப்போ நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நான் வந்து மெஷர்மெண்ட் கிடையாது, எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒன் கேஜி சிக்கனை நல்லா கழுவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், லெமன் அண்ட் சால்ட் மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு மேரினேஷன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் கேஜி ஆனியன் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம ப்ரிப்ரேஷன் முடிஞ்சு இதுக்கப்புறமா நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம நல்லா அடிகனமான ஒரு பிரியாணி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் தே ஒரு நூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க இந்த எண்ணெயில். இதுக்கப்புறமா இந்த எண்ணெயில் வந்து நம்ம மேரினேஷன் பண்ணி வச்சுருக்கோம்ல சிக்கன், அதில் ஒரு ஸ்பூன் ஹோல் கரம் மசாலாவையும் போட்டு நல்லா மேரினேஷன் பண்ணி வச்சுட்டு அதையும் அந்த எண்ணெயில் போட்டு அந்த சிக்கனோட ஃப்ளேவர் நல்லா அந்த எண்ணெயில் இறங்குற மாதிரி நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி நல்லா ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அந்த சிக்கன் பீசஸ் எல்லாத்தையும் எடுத்து நல்லா மேரினேஷன் பண்ணி தனியாக வந்து ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த டைமில் நம்ம அரிசி போட்டு தம் போட்டுடலாம். தம் நல்லா ரெடி ஆனோன்னா ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கன், அதுக்கப்புறமா மேலே பாதாம், முந்திரி, திராட்சை, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி அதை மேலே கார்னிஷ்க்காக போட்டுடலாம். அவ்வளோதான், நமக்கு தேவையான சூப்பரான மந்தி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சிக்கனை வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு அந்த சிக்கனை லைட்டாக வந்து உங்களோட கேஸ் ஸ்டவ் இருக்கு இல்லையா, அதில் லைட்டாக க்ரில் பண்ணிக்கோங்க. க்ரில் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ளேவர் வரும் உங்களுக்கு. ஸ்மோக்கி ஃப்ளேவர் வந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். மந்தி ஃபைனல் அவுட்புட்டு இப்படி தான் வந்துருந்துச்சு. ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு ரெசிபியோட டீட்டெயில் வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் மறுபடியும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்தது. அவ்வளோதாங்க, இதோட நம்ம வீடியோ முடிஞ்சிச்சு. லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.